மரம் பசும்பாலின் சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நாங்க ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கல, எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய வரி பணத்தை தான் கேட்கிறோம். அதிகமாக வரி கட்டுறது தமிழகம் தான், எங்களை வஞ்சிக்காதீங்க, ஒன்றிய அரசே ஒழிக ஒழிக போன்ற கோஷங்கள் சமீப சில காலங்களா நம்ம நிறைய கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது, இதற்கு புள்ளையார் சொல்லி போட்டது யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து தமிழ்நாட்டை மத்திய அரசு அப்படியே வஞ்சிக்குது, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்றது கிடையாது, எங்களுடைய வரி பணத்தெல்லாம் எடுத்து பீகார், யூபி போன்ற பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, பீகார பாஜக ஆளல இருந்தாலும் பீகார் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டுலாம் இந்த உடன்பிறப்புகளுடைய உருட்டுகள் தாங்க முடியல. இந்த ஒரு வீடியோல இந்த உடன்பிறப்புகளுடைய அனைத்து விதமான உருட்டுகளையும் தகர்த்து எறியக்கூடிய ஒரு வீடியோவை பதிவு பண்றோம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வரி பகிர்வு பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த பேரிடர் காலத்துல மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இவங்க சொல்வது போல தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாதுங்க. கடந்த காங்கிரஸ் அரசாங்கம், அதாவது எப்பேற்பட்ட காங்கிரஸ் அரசாங்கம் அப்படின்னு சொன்னா மத்தியில திமுகவோட கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்பொழுது வெறும் 4764 கோடிகள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இது எப்படின்னு சொன்னா SDRF, NDRF அப்படின்னு ரெண்டு ஃபண்ட் இருக்குங்க. அதாவது national disaster response fund, state disaster response fund. So இதுல நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட் இருக்கு இல்லையா, இதில் 100% மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி பங்களிப்பு இருக்கும். அதே ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்ல நீங்க நினைக்கலாம் 100% ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னு, அதான் கிடையாது. எஸ்டிஆர்எஃப்லையும் 75 விழுக்காடு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபண்டு தான் இருக்கு. 25% மட்டும் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய அந்த பங்களிப்பு எஸ்டிஆர்எஃப்லேயே இருக்கும். இப்பேற்பட்ட எஸ்டிஆர்எஃப் பிளஸ் என்டிஆர்எஃப் சேர்த்து 10 வருடங்களாக யூபிஏ கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, 2004 முதல் 2014 வரை இந்த இடைப்பட்ட காலத்துல வெறும் 4764 கோடிகள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இப்பொழுது 2014 முதல் 2022 வரை, அது வரைக்கும் தான் சரியான டேட்டா நமக்கு கிடைக்குது. அதுல 9147 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம், பாஜக தலைமையிலான மத்திய அரசாங்கம், தமிழ்நாட்டிலே ஒரு எம்பி கூட இல்லாத பாஜக அரசாங்கம் ஒதுக்கீடு செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. 2014 முதல் 2019 வரை ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கன்னியாகுமரியிலேருந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தார். அதுக்கு பிறகு யாருமே கிடையாது பாஜக பிரதிநிதிகள் தமிழ்நாட்டிலேருந்து. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு அதிக அளவிலான பேரிடர் மீட்பு நிவாரண நிதியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா உடனே நீங்க கேட்கலாம், தமிழ்நாட்டுக்கு இவ்வளோனா குஜராத்துக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாங்க, ஏன்னா அதெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்கள், அதுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருப்பாங்க, ஆனாலும் தமிழ்நாடு கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்கன்னு ஒரு கோஷ்டி கிளம்பும். அவர்களுக்கும் பதில் சொல்லலாம். என்னன்னா குஜராத்துக்கு இதே 2014 முதல் 22 இந்த இடைப்பட்ட காலத்துல 6495 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. NDRF plus SDRF fund சேர்த்து இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலுமே, அனைத்து பாராளுமன்ற தொகுதியிலுமே பாஜக எம்பிஸ் தான், பாஜக ஆளும் மாநிலம் தான். ஆனா அதுக்கே இவ்வளவுதான். ஆனா தமிழ்நாட்டிற்கு 9147 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 3000 கோடி ஜாஸ்தி. ஸோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு இந்த பேரிடர் மீட்புக்காக மட்டுமே மத்திய அரசாங்கம் செலவு செஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவோம், தமிழ்நாட்டிற்கு நாங்கள் கட்டுற வரியை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இவ்வளோதான் திருப்பி வருது அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் எந்த டாக்ஸ்ன்னு கேட்டீங்களா? ஏன்னா டாக்ஸ் அப்படிங்கும்பொழுது ரெண்டு விதமான டாக்ஸ் இருக்கு. ஒன்று எல்லாருக்குமே தெரியும், டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ். இந்த டைரக்ட் டாக்ஸ் எது எது வரும் அப்படின்னு சொன்னா, இந்த இன்கம் டாக்ஸ் அப்படி இருக்கு இல்லையா, இந்த இன்கம் டாக்ஸ் தான் டைரக்ட் டாக்ஸ்ல வரும். அதாவது உங்களுடைய இன்கம்க்கு நீங்க தான் பொறுப்பு. இந்த டாக்ஸ் பேர்டன் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஷிஃப்ட் ஆகாது. இன்டைரக்ட் டாக்ஸ் அப்படிங்கிறது GST இது போன்ற டாக்ஸஸ் தான் இன்டைரக்ட் டாக்ஸ்ல வரும். ஸோ இவங்க சொல்றதெல்லாம் எது கீழே வருது அப்படின்னு சொன்னா டைரக்ட் டாக்ஸ் கீழே. ஆனா இவங்க கேட்கறது என்ன, GST நிலுவை தொகை கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த GST நிலுவை தொகையை பத்தி கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா GST எந்த அளவுக்கு ஒரு நன்கு வடிவமைக்கப்பட்ட டாக்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சரி சரிசமமான அளவு வரி பகிர்வு நடக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த GST-க்குள்ளேயே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நிறைய விதமான GST இருக்கு. அதாவது CGST, SGST, IGST. இதுல CGST மற்றும் SGST எதுக்கு கீழே வருதுன்னு சொன்னா ஒரே மாநிலங்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டிற்குள்ளேயே நீங்க டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு CGST and SGST வரும். இதுல உதாரணத்துக்கு நீங்க 100 ரூபாய்க்கு சாமான் வாங்குறீங்க, அதுல 5% டாக்ஸ் அப்படின்னு சொன்னா 105 ரூபா பில்லுல வரும். அதுல 5 ரூபாய் இருக்கு இல்லையா? ஸோ அந்த 5 ரூபாயில 2 ரூபா 50 பைசா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் 2 ரூபா 50 பைசா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போகும். ஸோ இதை தான் பாராளுமன்றத்தை ரொம்ப தெளிவாகவே Nirmala Sitharaman அவர்கள் சொல்லியிருப்பாங்க.
States receive 100% of the state GST collected in that state. Nobody touches it.
So state கவர்மெண்ட்டுக்கு வரி வருவாய் அதிகரிச்சிருக்கு இந்த GST மூலமாக. அது மட்டும் இல்லாம 50% 50% பிரிச்சாச்சா, அந்த 50%ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு செல்லக்கூடிய அந்த 50% வரியிலையும் அதுலயும் 41% வரி அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பிரிச்சு தரப்படுகிறது.
And 41% of the central government share of the GST, CGST, is also devolved to the states.
ஓகேவா? இது இன்ட்ரா ஸ்டேட், ஸ்டேட்டுக்குள்ளேயே நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன். அடுத்து இன்டர் ஸ்டேட் டிரான்சாக்ஷன் வருவோம். ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு நீங்க டிரான்சாக்ஷன் பண்றீங்கன்னு சொன்னா அது IGST கீழே வரும். அந்த IGSTலையும் அப்ராக்சிமேட்லி 50% எதுக்கு வருது? வரி வருவாயாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வருது.
Approximately 50% of the IGST, which is collected for the transaction between states, is given. Approximately 50 goes to the states.
அடுத்து இவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு தான் அதிகபட்சமான GST கட்டுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுலயும் இதுக்கும் Nirmala Sitharaman அவர்கள் பார்லிமெண்ட்லேயே விளக்கம் கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு யூனிட் ஒர்க் ஆகுது, அந்த யூனிட்ல இருந்து நிறைய விற்கிறாங்க, விற்பனை ஆகுது அப்படின்னு சொன்னா நாடு முழுக்க அவங்களுக்கு கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ்லேருந்து அவங்க விற்பனை செஞ்சு வாங்கக்கூடிய வரியை இந்த ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கக்கூடிய யூனிட் எங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்? அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் தமிழ்நாட்டில் இருக்கும் இல்லையா? ஸோ தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணதுனால அந்த கணக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற கணக்கில் வருமே தவிர அது தமிழ்நாட்டு பணம் மட்டுமே கிடையாது, தேசம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரின் பணமும் அதில் இருக்கு, எல்லா கிளைண்ட்ஸோட பணமும் அதில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
This explains why location of direct tax collection may not be on the fair and equitable, because the money comes from everywhere, but the tax is paid in the state in which they are registered. So if automobile companies are registered in Sriperumbudur in Tamil Nadu and they pay their tax from there, it's not just that Tamil Nadu tax money is in it, all our tax money is in it. I've contributed this much, what have you given back? I want to say the tax is from all Indians, sir.
அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. கேரளால இந்த கோகனட் விளைச்சல் ஜாஸ்தி, அதனால நாடு முழுக்க கோகனட் விற்பனை ஆகுது, கோகனட்டோட பை ப்ராடக்ட்ஸ் விற்பனை ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த பை ப்ராடக்ட்ஸோட பையர்ஸ் நாடு முழுக்க இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய வரி பணமும் அந்த கேரளாவினுடைய அந்த GST கலெக்ஷன்ல இன்க்ளூடட். இதற்கிடையில சீமான் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுல அவர் சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தா என்கிட்ட இந்த GST வாங்கிட்டு பார்ப்போம். உடனே இவர் தேவேந்திர பழனிசாமி தான் இன்டர்வியூ எடுப்பாரு. அவர் சிரிச்சிருவாரு. என்ன சிரிக்கிற அப்படின்னு என்ன சார் நீங்க சொல்றது அவ்வளோ காமெடியா இருக்கு சார். ஏன்னா அவர் என்ன நினைச்சாருன்னா, தமிழ்நாட்டு மக்கள்லாம் சம்பாரிச்சதெல்லாம் மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு போய் தலைமை செயலகத்தை அப்படி கொட்டுவாங்க போல, அதற்கு பிறகு தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் முதலமைச்சர்லாம் சேர்ந்து இந்தாங்க அப்படி மத்திய அரசாங்கத்துக்கு எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. அவருக்கு தெரியல GST filing எல்லாமே ஆன்லைன்ல தான் செய்யப்படுது, எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சரியாக எல்லா ஸ்டேட்டுமே பிரித்து கொடுக்குது அப்படிங்கிறத அவர் உணர மறுக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி ஃபேரா சரியான முறையில் எல்லா ஸ்டேட்டுக்குமே பிரித்து கொடுக்குது GST அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இது எல்லாமே இன்டைரக்ட் டாக்ஸ்ல சேரும். அடுத்து நம்ம டைரக்ட் டாக்ஸ்க்கு வருவோம். இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, மத்திய அரசாங்கம் ஒன்றும் கல் உடைச்சு மூட்டை தூக்கி சம்பாதிக்கல, மாநில அரசாங்கம்லாம் சேர்ந்து கொடுக்கறது தான் எங்களுக்கு திருப்பி கொடுக்காம வஞ்சிக்கிறாங்க. ஏதோ மாநில அரசாங்கம் மூட்டை தூக்கி கல் உடைச்சு கஷ்டப்பட்டு மாநில அரசாங்கம் சம்பாதிச்சு கொடுக்கறதாகவும் மத்திய அரசாங்கம் எதுவுமே பண்றது இல்லை அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா. அகெயின் மக்கள் தான் தங்களுடைய டாக்ஸ் என்ன பண்றாங்க, இன்கம் டாக்ஸ் போர்ட்டல்ல ஃபைல் பண்ணுவாங்க. அதான் இந்த டைரக்ட் டாக்ஸ். அந்த டைரக்ட் டாக்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆன் ஆவரேஜ் 100 ரூபாய் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் மாநில அரசாங்கங்களுக்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு 29 ரூபாய் மாநில அரசாங்கத்திற்கு வளர்ச்சி நிதியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான இப்போ பாயிண்ட். இப்போ அதே மாதிரி இவங்க சொல்ற மாதிரி பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. உதாரணத்துக்கு கர்நாடகா சென்ற ஆண்டு வரை பாஜக ஆட்சி தான், எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு பார்த்தா வெறும் 13 ரூபாய் மட்டுமே. அதாவது 100 ரூபாய் கொடுத்தா மீண்டும் மாநில அரசாங்கத்துக்கு 13 ரூபாய் வருது, மக்களுக்கு 13ன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மத்திய அரசு நலத்திட்டங்கள்லாம் இருக்கா, தனியாக நம்ம இந்த வீடியோல பேசுவோம். குஜராத் குஜராத் 100 ரூபாய் கொடுத்தா 31 ரூபாய் தான் அந்த மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படுகிறது. பாஜக உண்மையிலேயே அவர்களுடைய ஓட் பேஸை டைட்டா வச்சுக்கணும், இன்டாக்டா வச்சுக்கணும், செக்யூர்டா வச்சுக்கணும், அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும்தான் வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா குஜராத்துக்கு வாரி வழங்கியிருக்கலாமே, அப்படி செய்யவில்லை. அதே மாதிரி பீகாருக்கு வருவோம். பீகார் தான் 922 ரூபாய் பீகாருக்கு கொடுக்கப்படுது. இத்தனைக்கும் பாஜக அங்கு ஆட்சியில இருந்ததே கிடையாது இது வரைக்கும். இது முன்னாடி வரைக்கும் கூட்டணி கட்சியில அப்படி இப்படி கூட்டணியாக இருந்திருக்காங்களே தவிர பாஜக அங்க ஆட்சி அமைச்சது கிடையாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே உத்தரப்பிரதேசத்துக்கு வருவோம். உத்தரப்பிரதேசத்திற்கு 100 ரூபாய் கொடுத்த, அதாவது உத்தரப்பிரதேசத்திலிருந்து டைரக்ட் டாக்ஸ் அங்க வசிக்கக்கூடிய மக்கள் இன்கம் டாக்ஸ் போர்ட்டல்லையும் இது மற்ற டைரக்ட் டாக்ஸஸ்ல 100 ரூபாய் ஆன் ஆவரேஜ் கொடுத்தா அவர்களுக்கு அந்த மாநில அரசாங்கத்திற்கு 333 ரூபாய் வருது. ஆனா நம்ம சண்டைக்கு யார் கூட சண்டைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா இதான் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ். இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல பாத்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ்லாம் அவங்க இருக்கக்கூடிய சிட்டிசன் 100 ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தா அந்த மாநில அரசாங்கத்திற்கு 4863 ரூபாய் வருது. எதற்காக இது போன்ற வரி பங்கீடு அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த பார்டர் ஏரியாஸ் இருக்கு இல்லையா, பார்டர் ஏரியாஸ்ல சைனீஸ் அக்ரஷன் அப்படிங்கிறது நம்ம கட்டுப்படுத்தணும்னா அங்க பார்டர் ரோட்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆர்மி போக்குவரத்து, அங்க மொபிலைசேஷன் அப்படின்னு நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாக நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் எல்லா இடத்துலையுமே 100 ரூபாய் கொடுத்தா எவ்வளவு வருதுன்னு பார்த்தா நாகாலாந்துல 1252 ரூபா, மணிப்பூர்ல 1484 ரூபா, மிசோரம்ல 3583 ரூபா, திரிபுரால 1077 ரூபா இப்படின்ட்டு அதிகமாக கொடுக்கப்படுகிறது. இன்னும் பாத்தீங்கன்னா அதிகமாக சண்டைக்கு வர வேண்டியது யாருன்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா தான். ஏன்னா அந்த மாநில அரசாங்கத்திற்கு எவ்வளவு வருதுன்னா 100 ரூபா கொடுத்தா வெறும் 7.7 ரூபா தான் வருது. ஆனா மகாராஷ்டிரால இருந்து எத்தனை பேர் நாங்க இவ்வளவு கொடுக்கணும், எங்களுக்கு இவ்வளவுதான் வருது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் மகாராஷ்டிரா அப்படிங்கிறது பாஜக கூட்டணி ஆட்சி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அங்க சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே ஃபேக்ஷன் தான் ஆள்றாங்க. பாஜக துணை முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் அங்க துணை முதலமைச்சராக இருக்காரு. அப்படி இருக்கும்போதே மகாராஷ்டிரா அப்படிங்கிற வளர்ந்த மாநிலத்திற்கு அங்கேருந்து சில நிதியை எடுத்து மற்ற மாநிலங்களுக்கு அதையும் வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினாலதான் அவங்க செலவு பண்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாஜக ஆளக்கூடிய மாநிலத்திலிருந்து எடுத்து பாஜக ஆளாத பல மாநிலங்களுக்கு அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஜனநாயகமாக இருக்கும்பொழுது இது போன்ற ஒரு கோசி ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் இருக்கும்பொழுது அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான வளர்ச்சி அப்படின்னு சிந்திக்கும் போது மத்திய அரசாங்கம் அனைவருக்கும் பாரபட்சம் பார்க்காம வழங்கணும் அப்படின்னு சொன்னா இது போன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஹரியானா பாருங்க, ஹரியானால பாஜக ஆளும் மாநிலம் தான். அங்க எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 18 ரூபா புள்ளி 60 காசு. அதாவது 100 ரூபாய் கொடுத்தா 18 ரூபாய் தான் அந்த மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்கு. இந்த தென்னிந்தியா அப்படின்னு பார்க்கும்பொழுது இயல்பாகவே இந்த படையெடுப்புகளை சந்திக்காததுனால மிகப்பெரிய அளவில் அழிவை சந்திக்காத ஒரு ஏரியாவா இருக்கு. நார்த் ஃபுல்லாவே அவ்வளோ அழிவை சந்திச்சிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இது வெறும் டைரக்ட் டாக்ஸ் மட்டும்தான். ஆனால் ஆவரேஜ் இந்தியாவுக்கு 88 ரூபாய் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அவங்க மத்திய அரசாங்கம் பிரிச்சு கொடுத்துருவாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 12 ரூபாய் மட்டுமே வரி வருவாயாக மத்திய அரசாங்கம் கையில் வைத்திருக்கிறது. நீங்க கேக்குறீங்களா, மத்திய அரசாங்கம் இவ்வளோ பண்ணுது, இவ்வளோ பண்ணுது, இவ்வளோ பண்ணுது, மாநில அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருக்கீங்களா?
மிச்சம் இருக்கக்கூடிய 12 ரூபாயில மத்திய அரசாங்கம் என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்கு பண்ணிருக்குன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி மாநில அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதிகபட்சமா தமிழ்நாட்டுல தான் மத்திய அரசு நலத்திட்டங்களால பயன்பெற்ற மக்கள் இங்க இருக்காங்க. 10,76,000 கோடி ரூபாய் மதிப்பிலான மத்திய அரசு நலத்திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு வழங்கின அரசு நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம். வேற எந்த ஒரு மாநிலத்துக்குமே 10,76,000 crores அப்படிங்கிறது செலவிடப்படவே இல்லை மத்திய அரசு நலத்திட்டங்கள்ல. பாஜக ஆளாத மாநிலங்கள்ல, பாஜக இங்க ஒரு கால் உணரவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்துல திராவிட மண்ணுல இந்த அளவுக்கு எதற்காக செலவிடணும் அப்படின்னு சொன்னா தமிழக மக்கள் அவர்களுக்கு டாப் ப்ரையாரிட்டியா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ், தமிழ்நாட்டை வளர்ப்பது தான் நரேந்திர மோடி அவர்களுடைய மிகப்பெரிய லட்சியம், கனவு அப்படிங்கிறத பாராளுமன்றத்துல எண்ணற்ற முறை கேபினட் மினிஸ்டர்ஸ் அவ்வளோ பேர் பேசியிருக்காங்க. குறிப்பாக இந்த பங்களிப்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த பங்களிப்பு தொகையானது 10 வருஷம் யூபிஏ கவர்மெண்ட்ல 2004 முதல் 2014 வரை வெறும் 95,000 கோடி மட்டுமே கொடுக்கப்பட்டது. அதுவே இந்த 9 வருடங்களாக இந்த என்டிஏ கவர்மெண்ட், bjp கவர்மெண்ட்ல 2,47,000 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கிராண்ட் இன் எய்டு உதவித்தொகை எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்குன்னா யூபிஐனுடைய 10 ஆண்டுகள்ல 58,000 கோடி ரூபாய் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. 9 ஆண்டுகள் என்டிஏ கவர்மெண்ட்ல 2,31,000 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, 2352 கிலோமீட்டர் நேஷனல் ஹைவேஸ் போடப்பட்டிருக்கு. புதிய சாலைகள் 3719 கிலோமீட்டர்ஸ் ஆஃப் நியூ சாலைகள், புதிய சாலைகள் போடப்பட்டிருக்கு. இதற்காக 58,000 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கார்கள். அடுத்து 105 கிலோமீட்டருக்கு ஈஸ்ட் கோஸ்ட் ஹைவே போட்டிருக்காங்க. இதுக்கு 3000 கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க. அடுத்து சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வேக்கு 50,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து Chennai metro phase 1 and phase 2க்காக 72,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து சென்னை எக்மோர், காட்பாடி, மதுரை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற ரயில் நிலையங்களை புதுப்பிக்கிறதுக்காக 3500 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து 2 வந்தே பாரத், அதுல சென்னை மைசூர், சென்னை கோயம்புத்தூர், இன்னும் பல வந்தே பாரத் இன்னும் வரப்போகுது. சென்னை நியூ இன்டகிரேட்டட் டெர்மினல் ஏர்போர்ட்டுக்காக 1260 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து என்எல்சியினுடைய புதிய ப்ராஜெக்ட்ஸ்க்காக 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த மத்திய அரசு நலத்திட்டங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த நலத்திட்டங்கள்ல 6000 ரூபாய் டைரக்ட் பெனிஃபிஷரி டிரான்ஸ்ஃபர் இருக்கு இல்லையா, அந்த விவசாயிகள் கொடுக்கறது, அந்த விவசாயிகள்ல 56 லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டில இருந்து மட்டுமே பயன்பெறக்கூடியவர்களா இருக்காங்க. 84 லட்சம் வீடுகளுக்கு குடிநீர் குழாய் மூலமாக, ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து 2.5 கோடி மக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் கீழே they are eligible for medical insurance, health insurance. அடுத்து ஸ்வச் பாரத் கீழே 62 லட்சம் டாய்லெட்ஸ் கட்டப்பட்டிருக்கு. அடுத்து 1 கோடி மக்களுக்கு 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு வழங்கப்படுது. அடுத்து சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக் தமிழுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து ESIC கோயம்புத்தூருக்காக 1500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. 11 மாவட்டங்கள்ல 11 மருத்துவ கல்லூரிகள் நரேந்திர மோடி அவர்களால் கொடுக்கப்பட்டது. அடுத்து ஒட்டுமொத்த தேசத்திற்குமே ரெண்டே ரெண்டு டிஃபென்ஸ் காரிடார் தான் இருக்கு, லைக் அலோகேட் செய்யப்பட்டது. அதுல ஒன்னு தமிழகம். இன்னும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு செஞ்சதா பட்டியலிட்டுட்டே போலாம். ஆனா ஸ்டிக்கர் யாருடைய ஸ்டிக்கர்?
Stalin sticker. இப்போ ரீசெண்டாக கூட இந்த வெள்ள நிவாரண நிதி இருக்கு இல்லையா, அந்த வெள்ள நிவாரண நிதியில 6000 ரூபாயில 5600 ரூபாய் யாருடைய நிதி, யாரோட காசு? மத்திய அரசாங்க நிதி. வெறும் 400 ரூபாய் மட்டும் தான் மாநில அரசாங்கம் கொடுத்திருக்கு. ஆனா ஸ்டிக்கர் யார் ஸ்டிக்கர்? ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ரேஷன்ல நம்ம போய் அரிசி வாங்குறோம் இல்லையா, அந்த அரிசி 34 ரூபாய் கொள்முதல் விலையில 32 ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுக்குது. வெறும் 2 ரூபாய் தான் மாநில அரசாங்கனுடைய அந்த பங்கு அங்க இருக்கு. இப்படி மத்திய அரசாங்கம் எதெல்லாம் நமக்கு நிதி கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு அதிகமான நிதியை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் மத்திய அரசாங்கம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன குற்றச்சாட்டு, பேரிடர் மீட்புக்காக எந்த விதமான நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லேருந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து கொடுக்கலன்னு சொன்னாங்க. அதற்கான தரவுகளை பார்த்தோம். அடுத்து GST வரி பகிர்வு எவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து டைரக்ட் டாக்ஸ் கலெக்ஷனை பற்றி நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா இவங்க சொல்ற மாதிரி வளர்ந்த மாநிலங்கள்லேருந்து வளராத மாநிலங்களுக்கு இவங்க எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இதுதான் தமிழ்நாட்டுக்கு அப்ளிகபிள் இல்லையா? தமிழ்நாட்டில் இன்னும் பல வளர்ந்த மாவட்டங்கள் இருக்கு. அந்த மாவட்டத்திலேருந்து இவங்க என்ன பண்றாங்க, வரியை எடுத்து எங்க செலவு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா வளராத மாவட்டங்களுக்கு செலவு செய்தா பரவாயில்ல, திரும்ப திரும்ப கொண்டு வந்து சென்னைக்கு மட்டுமே செலவு செய்யறாங்க. அப்போ மற்ற மாவட்டங்கள் வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாமா? சோ இந்த அளவுக்கு திரும்ப திரும்ப தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது மத்திய அரசாங்கம், தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யல மத்திய அரசாங்கம், modi என்ன செய்தார் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றவங்க ஒரு தடவையாவது இந்த மாநில அரசாங்கத்தை பார்த்து தமிழ்நாட்டிற்கு என்னதான்பா செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? சரி, இப்போ எப்படி தமிழ்நாட்டிற்கு இந்தியாவோ அதே மாதிரி ஒரு மாவட்டத்திற்கு தமிழகத்தினுடைய மாநில அரசாங்கம் அப்படிதானே பொறுப்பு. ஸோ அனைத்து மாவட்டங்களையுமே முன்னேற்ற வேண்டிய ஒரு கடமை யாருக்கு இருக்கு? மாநில அரசாங்கத்துக்கு இருக்கு இல்லையா? ஸோ திரும்ப திரும்ப சென்னை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு பூங்கா அமைக்க போறாங்க. பல கோடி ரூபாய் செலவில் நாங்கள் சென்னையில் பூங்கா அமைக்க போறோம். என்ன பூங்கா? அந்த பூங்காவால் எவனுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. இருந்தாலும் சென்னை நம்முடைய ஓட் பேஸ், சென்னை மட்டும் வளர்த்தா போறோம். இப்படி தமிழ்நாட்டுல சென்னையை மட்டுமே வளர்த்து வளர்த்து அங்க என்ன இருக்குன்னா ஒட்டுமொத்த தமிழகமும் சென்னையை நோக்கி படையெடுத்து வராங்க. அங்க எங்கேயுமே வேலை வாய்ப்பு இல்லை, எங்கேயுமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, எங்கேயுமே டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்ட்டு சென்னை நோக்கி வேலை வாய்ப்புக்காக படிப்புக்காக வரக்கூடிய நபர்களை தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஸோ அதே போல நம்ம பார்க்கும்பொழுது இப்போ நான் கொடுக்கக்கூடிய வரி எனக்கு மட்டும் தான் செலவாகணும் அப்படின்னு சொன்னா, ஒரு பணக்கார அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா ஏழைகள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு அந்த பகுதியை வளர்க்கறதுக்காக எங்கே நிதி கிடைக்கும்? பணக்காரர்கள் வரியாக செலுத்தக்கூடிய அந்த தொகையில இருந்தா இவர்களுக்கான வளர்ச்சி கொடுக்க முடியும் இல்லையா? அதே மாதிரிதான் வளர்ந்த மாநிலங்கள்லேருந்து இருக்கக்கூடிய வரியை பல வளராத மாநிலங்கள்ல பின்தங்கிய மாநிலங்களை செலவு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ தமிழ்நாட்டிற்கு எந்த லாஜிக் அப்ளிகபிளோ அதே தான் மற்ற இடத்துக்கும் அப்ளிகபிள். இப்போ கொங்கு மண்டலத்திலேருந்து கோயம்புத்தூர் மக்கள் அவங்க கேட்குறாங்க, எங்களுடைய வரியெல்லாம் தூக்கிட்டு போய் நீங்க தென் மாவட்டங்கள் கொடுக்குறீங்களே நியாயமா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த மாவட்டங்கள் வளரல, இந்த மாவட்டங்கள் வளரும் வரை நம்ம தான் அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் இதுவும் இந்த டைரக்ட் டாக்ஸ் டெவல்யூஷன் நம்ம பார்த்ததும் இதே மாதிரி ஒரு கான்செப்ட் தான். இதற்கு ஒரு நியாயம் அதுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிறது இரண்டு நியாயம் இருக்க முடியாது, எப்பவுமே ஒரே நியாயம் தான். அது மழை வெள்ளத்தை பத்தி மத்திய அரசாங்கத்திற்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த திமுக ஐடி கிட்ட பாரு நீங்க கேளுங்க, என்னன்னா மத்திய அரசாங்கம், அதாவது தேசிய பாதுகாப்பு மீட்பு குழு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அங்க போறதுக்கு முன்னாடி, அதிகாரிகள் போறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அங்க போயிட்டாங்க. கடலோர காவல் படையிலேருந்து, ஹெலிகாப்டர்ல இருந்து, பாதுகாப்பு குழுவினர்ல இருந்து எல்லாருமே அங்க போயிட்டாங்க. எவ்வளவு ஹெலிகாப்டர் போயிருக்கு, எவ்வளவு தேசிய பேரிடர் மீட்பு குழு போயிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸை Nirmala Sitharaman அவர்கள் கடந்த பேட்டியிலே கொடுத்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? அதே சமயத்துல தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் எங்க இருந்தாங்க, முதல்வர் எங்க இருந்தாரு? எங்க இருந்தாரு? டெல்லியில INDI கூட்டணி மீட்டிங்ல இருந்தாரு. அங்கேயும் ஒரு கூத்து நடந்துச்சு. என்னது, ஹிந்தி தெரியாது போடா, அங்க ஒரு டிராமா ஒன்று நடந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி KKSR Ramachandran அவர்கள், அந்த சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கலையரங்கம் திறந்து வச்சுட்டு இருந்தாரு. இந்த பக்கம் பார்த்தா முதல்வர் பூங்காவை திறந்து வச்சுட்டு அன்னைக்கே பிளைட் ஏறி டெல்லி போறாரு. ஆஹா, எல்லாரும் நம்ம கேட்கறாங்களே, ஏதாவது முட்டு கொடுத்தாகணுமே, சரி நான் டெல்லிக்கு எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா, பிரதமரை பார்த்து நிவாரணம் கொடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறதுக்காக தான் டெல்லிக்கு வந்திருக்கேன் அப்படின்ட்டு டெல்லிக்கு போனதுக்கு பிறகுதான் பிரதமர் கிட்ட அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்கறாங்க. ஸோ இந்த லட்சணத்துல அவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது தான் மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு. ஸோ தனியாக இன்னொரு வீடியோல தமிழ்நாட்டிற்கு செலவு செய்யப்பட்ட 10,76,000 கோடி ரூபாய் மத்திய அரசு நலத்திட்டங்கள் மூலமாக என்னென்ன செலவு செய்யப்பட்டிருக்கு, எந்தெந்த துறைகளில் செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கையாக தமிழக பாஜக விட்டுருக்காங்க. அதை நம்ம தனியாக ஒரு வீடியோவா பண்ணுவோம். அடுத்த முறை யாராவது தமிழகம் வஞ்சிக்கப்படுது, தமிழ்நாட்டை வஞ்சிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ணல மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ஒரு வீடியோவை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவர்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் தேவையான பதில் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.